அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். முதல்ல உங்கள் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விசுவாவசு வருடம் பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ரொம்ப அமர்க்கலமாக, ஆனந்தமாக, அற்புதமாக பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க போகுது. தமிழ் வருஷம் அப்படின்னாலே நமக்கு அது ரொம்ப ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாங்க. மனசுக்கு நிறைவாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கக்கூடிய ஒரு வருஷ பிறப்பு. வருடம் முழுக்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஏற்றம் கிடைக்கணும் அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு பிரார்த்தனையாக இருக்கும். அந்த பிரார்த்தனையுடைய பலமே பார்த்தீங்கன்னா முதல் நாள் வழிபாட்டு முறை ரொம்ப சிறப்பான முறையில் அமைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வருஷம் முழுக்க நமக்கு வளங்கள் நிச்சயமாக சேரும், பெருகும்னு சொல்லிக்கிட்டே போகலாங்க. அந்த வகையில் நாளைக்கு தமிழ் வருஷ பிறப்பு. பெண்கள் வீட்டில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஐந்து விஷயங்களை ரொம்ப எளிமையாக இந்த பதிவில் பார்த்துடலாம். நம்ம நம்ம என்ன தான் நினச்சாலும் சரி, நமது கஷ்டங்கள் நம்மை விட்டு போகாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். அதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விடிவு காலமாக வரக்கூடியதான் நாளை பிறக்கக்கூடிய விசுவாவசு வருடத்தினுடைய முதல் நாள் நம்ம சொல்லலாங்க. உலகம் மக்களினுடைய நன்மைக்காக பார்த்தீங்கன்னா பெண் தெய்வங்கள் வந்து நமக்காகவே விரதம் இருந்து வழிபாட்டு முறைகள் எல்லாம் நமக்காக தெய்வங்களே செய்வாங்க. அப்படிப்பட்ட தெய்வங்களை நம்ம நாளைக்கு முதல் நாள் அதுவுமா வழிபாடு செய்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. உங்களது கஷ்டங்களும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய சோகங்கள், கவலைகள் எல்லாமே தீர்ந்து நாளை முதல் நாளிலிருந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டு தெளிவு கிடைத்து வருடப்பிறப்பு மிக இனிதாக அமையும் அப்படின்னே சொல்கிறேங்க. இது கண்டிப்பாக நடக்கும் பாருங்கள். ஒரு அஞ்சு விஷயத்தை மறந்துடாமல் செஞ்சுருங்க. சரி, என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா இந்த பதிவை ஒரு லைக் பண்ணிவிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸில் உங்கள் வீட்டில் எல்லா வளங்களும் நலன்களும் கிடைக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பதிவினுடைய கமெண்ட் செக்ஷனில் மறந்துடாமல் எனக்கு அனைத்தும் கிடைக்கணும், இந்த வருடம் எனக்கு இனிமையாக அமையணும், நானும் என் குடும்பத்தாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி பாருங்கள். நீங்கள் எழுதுவதும் பார்க்குறதும் தான் உங்களுக்கு பிரதிபலிக்கும் உங்கள் வாழ்க்கையில். சொல்லி வச்சுக்கோங்க, ஏன் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் நடக்கும். கமெண்ட்ஸில் எழுதுங்க, பாசிட்டிவாக எழுதுங்க. வருடத்தின் முதல் நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிமையாக நமக்கு ஆரம்பிக்க போகுது அப்படின்னு நீங்கள் முதல்ல நம்புங்க, நிச்சயமாக அது நடக்கும். இயற்கை நீங்கள் என்ன வேண்டி கேட்குறீங்களோ அதுதான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சரி, முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் இறை வழிபாட்டை எந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக செஞ்சுருங்க. காலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் அழகாக மங்கள பொருள்களை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாசலில் கோலம் போட்டுட்டு நிலவாசலில் தீபம் வச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா சுவாமி கிட்ட அம்மா, தாயே, என் அப்பனே, என் இஷ்ட தெய்வங்களே, என் குல தெய்வமே, என்னுடன் இருந்து எனக்கு துணை நின்று என்னை நல்ல வழியில் நடத்துவாயாக. அவ்வளோதாங்க. இதை விட ஒரு பெரிய ஒரு வேண்டுதல் நமக்கு என்ன இருக்க போகிறது? இதை சொல்லிடுங்க. இதுதான் நீங்கள் செய்யக்கூடிய முதல் விஷயம். இதை மறக்கவே மறக்காதீங்க. ரெண்டாவது, இறைவன் அப்படின்னா நம்ம படத்தில் சிலையில் பார்த்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த ஒரு வகை மட்டும் கிடையாதுங்க. இயற்கை நமக்கு பஞ்சபூதங்கள்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சபூதங்கள் தான் இயற்கை. அந்த இயற்கை கிட்ட நம்ம என்ன வேண்டி கேட்குறோமோ அது நமக்கு அப்படியே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் உடனே நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்துட்டீங்க அப்படின்னா சூரியனை பார்த்து முதல்ல சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சத்து நேரமாக தான் செய்யும் சூரியன் வர்றதுக்கு. கொஞ்சம் பொறுமையாக காத்திருந்து அந்த சூரியன் முதல்ல உதிச்சு வருவாங்க பாருங்க. அப்படி வரும்பொழுது சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணுங்க. சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா தமிழ் வருடப்பிறப்பில் உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். அதை ரெண்டாவது விஷயமா வச்சுக்கோங்க. சூரிய பகவானை வழிபாடு பண்ணிடுங்க. அடுத்தது மூன்று, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா புத்த ஆடைகள் முடிஞ்சால், இல்லைன்னா இருக்கிறதுலையே ஒரு நல்ல சுத்தமான ஆடையாக எடுத்து அணிவிச்சு அவங்கள அழகுபடுத்தி பாருங்க. நீங்களும் உங்களை அழகுபடுத்திக்கோங்க. மறந்துடாமல் பச்சை நிற வண்ணத்தில் இல்லைன்னா ஆரஞ்சு நிற வண்ணத்தில் உடைகள் உடுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் தவிர்க்க வேண்டிய நிறம் வெண்மை, கருப்பு, அடர் சிவப்பு. வருஷ பிறப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக உங்களுக்கு இருக்கணும்னா இந்த வண்ணங்களில் உடை அணிந்து இந்த வண்ணங்களில் உடை அணியாமல் நம்ம அன்னைக்கு ஆரம்பிக்கிறது ரொம்ப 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 நல்லபடியாக அமையும்னு சொல்லுவாங்க. இது மூன்றாவது விஷயமா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்காவது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு பதிவில் பார்த்தீங்கன்னா கனி காணுதல் எப்படி அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த முறையில் இன்று இரவே, இந்த ஞாயிற்றுக்கிழமை இரவே பார்த்தீங்கன்னா அந்த கனிகள்லாம் எடுத்து தயார்படுத்தி வச்சுக்கோங்க. நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி கனி காணுதல் விஷயத்தை நம்ம செய்யறது அப்படின்றத மறந்துடாமல் பார்த்துட்டு கனி காணுதல் முதல்ல நீங்கள் செஞ்சுருங்க. இது நான்காவது விஷயம். இந்த கனி காணுதல் அப்படின்றத பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த கனியெல்லாம் கொண்டு போய் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு தீபதூப ஆரத்தி காண்பிச்சு படைச்சிருங்க. இந்த நான்கு விஷயங்களை நீங்கள் சரியாக தவறு இல்லாமல் முறைப்படி செய்யறதன் மூலமாக பார்த்தீங்கன்னா எல்லா பலன்களும் நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க.
எல்லா தெய்வங்களையும் வழிபட்டு அன்றைய நாளை சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக உலக நன்மைக்காக வேண்டியும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் மட்டும் நன்றாக இருப்பதை காட்டிலும் என்னை சுற்றி இருப்பவர்களும் நன்றாக இருக்க வேண்டும், அவர்களுக்கும் வாழ்க்கையில் ஏற்றத்தை தருகன்னு சொல்லி எந்த ஒரு ஜீவன் தெய்வத்தின் முன்னாடி நின்று பிரார்த்தனை செய்தோ அந்த ஜீவனுக்கு இறைவன் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார்னு சொல்கிறாங்க. உலக மக்கள் அனைவருமே வறுமை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி தான் பாருங்களேன், நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப செழிப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு தாம்பூலத்தில் நம்ம தானியங்கள், அரிசி, பருப்பு இதெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாத்தையும் தொட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. செல்வங்களும் வளன்களும் எல்லா விதமான நன்மைகளும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சித்திரை முதல் நாள் கனி காணுதல்ன்ற அந்த விழாவை ரொம்ப சிறப்பாக விமர்சையாக எல்லார் கூடயும் சேர்ந்து நீங்கள் அழகாக அந்த ஒரு நாளை வந்து செலவு செய்யுங்க. ஒவ்வொரு வருடத்தின் நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் முதல் நாள் ரொம்ப உபயோகமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. பூஜை புனஸ்காரம் அப்படின்றத காட்டிலும் அதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் அந்த தொழில் வந்து செஞ்சு அந்த தொழிலில் வந்து நல்லபடியாக வளங்கள் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம என்ன கேட்குறோமோ, என்ன பேசுகிறோமோ, நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்னு சொல்லுவாங்க. மற்றபடி எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். உங்கள் எல்லாருக்கும் திரும்பவும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேற் சொன்ன இந்த அஞ்சு விஷயங்களை மறந்துடாமல் செஞ்சு பாருங்கள். இந்த விசுவாவசு வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தும், நிச்சயமாக ஏற்படுத்தும். நன்றி.